Hello viewers, welcome to Timberborn part 4. So last time நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா, நம்மளோட வறட்சி வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ணோமோ அதெல்லாம் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து வறட்சி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம என்ன பண்ணியிருக்கோம், முன்னாடியே வந்து 4 இடத்துல வந்து பாலம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ 4 இடத்துலையும் நம்மளுக்கு வந்து இப்போ தண்ணியை வந்து கட் பண்ணி விடணும். ஸோ கட் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு வறட்சி போகும்போது நம்மகிட்ட இருக்கிற தண்ணி எதுவுமே போகாது. இந்த 4 பிரிட்ஜ்லேயும் ஃபுல்லாக ஏற்றிடலாம். ஃபுல்லாக ஏற்றியாச்சு. இப்போ தண்ணி அலமோதுது. இந்த வாட்டி வறட்சி பார்த்திங்கன்னா 7 நாள் இருக்குது. 7 நாளைக்கு நம்ம தாக்கு பிடிப்பாங்கமாங்கிறது ரொம்ப கஷ்டம்தான் உண்மையாக சொல்ல போனால். ஏன்னா இந்த சைடில் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. அவசரப்பட்டு முன்னாடியே அடைச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இங்கேயும் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. 2 இடத்துலையுமே தண்ணி கம்மியாக தான் இருக்குது. ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்ப்போம், தண்ணி எந்த சைடு போகுதுன்னு தெரியல இப்போதைக்கு. 6.9 டேஸ் இருக்குது வறட்சி. அது வரைக்கும் நம்மளுக்கு தண்ணி வர்றதெல்லாம் ஸ்டாப் ஆகிடுச்சு அந்த சைடு. ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்ப்போம், தண்ணி உள்ளே வருதா இல்லை வெளியே போதாங்கிறது தெரியும் அப்போ தான். இது வுட்டு லாகு சேவ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு தண்ணி இதில் வந்து கேரட் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயும் கேரட் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே கேரட்டே காணும். இங்கே இருக்குது. ஓகே, தண்ணி இந்த வழியாக தான் வெளியே போகுது காய்ஸ். இந்த வழியாக வெளியே போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இதை திறந்தோன்னு வச்சுங்க, நம்ம தண்ணியும் வெளியே போயிடும். இப்போ எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் டைம் வந்து இங்கே ஒரு பிரிட்ஜு கட்டினா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே ஒரு பிரிட்ஜ் கட்டிட்டு இங்கே ஒரு டேம் கட்டணும் அப்படின்னா தண்ணி சுத்தமாக வெளியவே போகாது. இது நம்மளுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே ஒரு பெரிய இது வேறு இருக்குது, குளம் வேறு இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அங்கேருந்து வர்ற தண்ணி அப்படியே இங்கே வந்து அப்படியே வெளியே போகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இங்கே வந்து இங்கே ஒரு பெரிய பள்ளம் ஒன்று இருக்குது, இங்கேருந்து வெளியே போகுது. இங்கேயும் ஒரு தனியாக இன்னொரு பள்ளம் இருக்குது. இதுதான் நம்ம சிட்டிக்கு அவுட்டரில் இருக்கிற இடம். இங்கேருந்தும் இது வெளியே போகுது. அப்படியே இந்த வாட்டர் மெக்கானிசம் தெரிஞ்சால் தான் நம்மளால் எங்கே அணை போட்டு தடுத்து வைக்கணுங்கிறதே தெரியும். இப்போதைக்கு இது ரெண்டுத்தையும் வந்து நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். தண்ணி சுத்தமாக இல்லை, 51 தான் இருக்குது. பயங்கரமாக தண்ணி குடிக்கிறானுங்க போல இருக்குது. இங்கே ஓரளவு இருக்குது, 30 இருக்குது. ஆனால் 6 நாள் தாங்குமானா தெரியல. இதையும் நான் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறேன் இப்போதைக்கு. இங்கெல்லாம் வறண்டு போக ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே தண்ணி இருக்கிறதுனால ஓரளவு அங்கெல்லாம் தாக்கு பிடிக்குது. இங்கெல்லாம் வறண்டு போயிடுச்சு. இந்த சைடு ஃபுல்லாக காலி.
நம்மளுக்கு ஓரளவு தண்ணி இருக்குது. எவ்வளோ நாள் இருக்கா? இன்னும் 5.4 டேஸ் இருக்குது. நம்ம இங்கே பிரிட்ஜு போட்டதுனால பாருங்கள், ஆஹா தண்ணி கடைசி மட்டத்துக்கு வந்துருச்சு கைஸ். இங்கே பாருங்களா, கொஞ்சம் தான் இருக்குது தண்ணி. எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல தண்ணி வத்திரும்னு நினைக்கிறேன். தண்ணி தேங்காது இந்த இடத்துல. நம்ம என்ன பண்ணிக்கணும், ஃபஸ்ட்டு தண்ணி எல்லாரையும் உள்ளே வர விட்டுட்டு அதுக்கப்புறம் அடைச்சிருக்கணும். நான் முதல்லயே வந்து வெளியிலேருந்து வரதை அடைச்சிட்டேன் போல இருக்குது. இந்த இடத்துல இருக்க மரத்தெல்லாம் இவனை கட் பண்ண சொல்லுவோம். லாஸ்ட் டைம் நம்ம இது போட்டோம் இல்லையா, ஏன்னா இங்கே இருக்க மெட்டலை வந்து எடுக்கணும். அதுக்கு வேணும்னா இங்கே இருக்க மரத்தெல்லாம் இவன் கிளியர் பண்ணால் தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ அதை ஃபுல்லாக மார்க் போட்டு விட்ருவோம். இப்போதைக்கு இன்னும் 4.6 டேஸ் இருக்குது. ஆனால் பரவாயில்ல, தண்ணி இருக்குது இன்னும். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகலை. மொத்த சிட்டிலேயும் 106 வாட்டர் இருக்குது குடிக்கிறதுக்கு மட்டும். இன்னும் 4 டேஸ் 4.3 டேஸ் இருக்குது இன்னும். இங்கே இன்னும் 13 தண்ணி தான், 16 தண்ணி இருக்குது இங்கே மொத்தம். வுட்டு அந்த சிட்டிலேருந்து வுட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வைக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு இங்கே வந்து ஃபேக்ட்ரி நிறைய கட்ட போகிறோம். ஸோ கேரட்டும் அதே மாதிரி இங்கே எடுக்க சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல இன்னும் நம்ம ஃபார்மிங் ஸ்டார்ட் பண்ணல இல்லையா, அதனால். இங்கே பாருங்க கைஸ், நம்மளோட மெயின் சிட்டிலேயே தண்ணி வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு, சுத்தமாக இல்லை. இந்த சிட்டி டோட்டலாக வறண்டுடுச்சு. 3 டேஸ் தான் தாக்கு பிடிச்சிருக்கோம். இன்னும் 3 டேஸ் இருக்குது. 4 டேஸ் தாக்கு பிடிச்சிட்டோம், இன்னும் 3 டேஸ் இருக்குது. 3.3 டேஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறைய உயிரிழப்புகளுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம் இந்த வாட்டி. ஏன்னா 3 டேஸ் வந்து பீவர்ஸும் தாங்காது. இப்போதைக்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பேர் இருக்கும்? 41 பேர் இருக்கும். இங்கேயும் தண்ணி சுத்தமாக இல்லை. இதை பம்பு போட்டு விடுவோம். எனக்கு தெரிஞ்சு எடுக்காது, ஏன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக கீழே போயிடுச்சு. தண்ணி சுத்தமாக இல்லை கைஸ், ஜீரோவில் இருக்குதுங்க. அங்கேருந்து வாங்கினோம் அப்படின்னா வேலைக்கு ஆகாது. இங்கே தண்ணி அவனால் எடுக்க முடியல, தண்ணி ரொம்ப கீழே இருக்கிறதுனால எடுக்க முடியல. எல்லாரும் ஆரம்பிச்சிட்டானுங்க, தண்ணி தண்ணின்னு ஆரம்பிச்சிட்டானுங்க. ஓகே, ஓரளவு எடுக்கிறான் போல இருக்குது. கீழே இருக்க தண்ணியை மட்டும் எடுக்கிறான். சரி, எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்ப்போம். ஆனால் இங்கே சுத்தமாக தண்ணி இல்லை. இந்த இடம் ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு இடத்துல மட்டும் தண்ணி நல்லா தேங்கியிருக்கு. ஏன்னா இது 2 பிளாக் வந்து கீழே பள்ளமாக இருக்குது. இதில் பாருங்களேன், ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இந்த இடம் எப்படியாவது நம்ம இங்கே ஒரு சிட்டி கட்டணும். கட்டிட்டு இந்த தண்ணியை யூஸ் பண்ணணும் நம்ம. அப்படி இல்லைன்னா நம்ம டைனாமைட்லாம் வெடி மருந்தெல்லாம் நம்ம அன்லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளே இங்கே பள்ளத்தை வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா ஆக்கலாம்.
இவனும் ஸ்டாப் பண்ணிட்டான் கைஸ். தண்ணி கீழே பாருங்கள் வறண்டுடுச்சு. நம்ம எடுக்கிற இடம் எல்லாம் வறண்டுடுச்சு. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். நம்ம சிட்டியில் இப்போ எத்தனை பேர் இருக்காங்க? 50 பேர் இருக்காங்க கைஸ். 46 பெரியவங்க, 4 குழந்தைங்க இருக்காங்க. எத்தனை பேர் உயிரோடு இருக்க போகிறாங்கன்னு தெரில. ஃபுல்லாக வறண்டாச்சு. எல்லாரும் தண்ணி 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 தண்ணின்னு போகிறாங்க. அவசரப்பட்டு ஸ்டோரேஜ் நம்ம கம்மியாக வச்சுட்டோம்னு நினைக்கிறேன். செடி எல்லாமே செத்துரும் போல் இருக்குது. மரம் தாங்கிரும், இந்த மரம்லாம் தாங்கிரும். இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது, மரம்லாம் தாங்கிரும். அவ்வளோதான். சன்ஃப்ளவர் எல்லாம் காலி, கேரட்டும் காலி. இன்னும் 1.5 நாளில் செத்துரும்னு காமிக்குது. ஆனால் நம்மளுக்கு 2 நாள் வறட்சி இருக்குது. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. பாருங்களேன், எல்லாரும் மைனஸ்க்கு வந்துட்டானுங்க. -5 -3ன்னு வந்துட்டானுங்க. ஏன்னா தண்ணி இல்லை சுத்தமாக. அவங்களுக்கு வந்து தண்ணி தான் மெயினு. தண்ணி இல்லைன்னு ஒன்று எல்லோரும் மைனஸ் ரேட்டிங்கில் இருக்கானுங்க. இந்த சிட்டியும் மைனஸ் ரேட்டிங்கில் தான் இருக்குது. இன்னும் 1.4 டேஸ் தான் வேணும். அதுக்குள்ளே விடாமல் பிடிச்சிட்டானுங்க அப்படின்னா தண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் எல்லா தண்ணி பம்பையும் வந்து ஆன் பண்ணி வைப்போம். இன்னும் ஒரு 0.5 டேஸ் தான் இருக்குது.
Umanagamorara.
இவெல்லாம் பாருங்களேன், -10ல் இருக்கான். சாக போகிறானா. டீஹைட்ரேட் ஆகிட்டாங்க எல்லாருமே. சாகிற தருவாயில் இருக்கிறாங்க இப்போதைக்கு. இன்னும் 0.2 டேஸ் தான் இருக்குது வறட்சி முடிய. அதுக்குள்ளே எப்படியாவது இப்போ வரைக்குமே 50 பேர் இருக்காங்க. நம்மளுக்கு யாரும் இன்னும் சாகலை. 0.1 டேஸ் தான் இருக்குது. அவள் தான் வறட்சி முடிஞ்சிச்சு கைஸ். ஒரு வழியாக தப்பிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். முடிஞ்சிச்சு. பிரிட்ஜெல்லாம் இறக்கி விட்ருவோம். டேமை ஃபுல்லாக இறக்கி விட்டுறலாம்னு நினைக்கிறேன். தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. ஓ, முதல்ல தண்ணி வந்து அங்கே இருக்க பள்ளத்தை முதல்ல வந்து ஃபில் ஆகுது. ஃபில் ஆக்கிட்டு தான் திரும்ப இங்கே அங்கேருந்து அதுக்கப்புறம் வெளியே வருது. ஸோ அது நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இடம். அதை வந்து நம்ம பிடிக்கணும். அந்த இடத்துலையும் ஒரு சிட்டி வந்து கட்டணும். லாகை பொறுத்த வரைக்கும் பிளாங்க்ஸும் ஃபுல்லாக இருக்கு இந்த மாதிரி இருக்குது, லாகும் ஃபுல்லாக இருக்குது. தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு கைஸ். டேமை திறந்து விட்டாச்சு நம்ம. தண்ணி உள்ளே ஃபுல்லாக ஃபஸ்ட்டு சேரட்டும். ஏன்னா தண்ணி பம்புக்கு வந்து இந்த மோட்டருக்கு வந்து தண்ணி நிறைய இருந்தால் தான் எடுக்க ஆரம்பிக்கும். ஓகே, ஒன்று ஓட ஆரம்பிச்சிச்சு தண்ணி. இந்த டேமை வந்து கொஞ்ச நேரத்துக்கு க்ளோஸ் பண்ணுவோம். ஏன்னா தண்ணி ஃபுல்லாகணும்ல உள்ள. கொஞ்சம் கொஞ்சமாக ஹைட் ஏறுது அது.
இங்கேயும் ஹைட் ஏறுது, இங்கேயும் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இங்கே இருக்கிறவனுங்க தண்ணி இன்னும் எடுக்காமல் உட்காந்துட்ருக்கானுங்க, எதுக்குன்னு தெரில. இங்கே ஃப்ளட் ஆக போகுது, இதை எடுத்து விட்டுடலாம் நம்ம. ஜஸ்ட்டு மிஸ்ஸு கேஸ், இதை எடுக்க விடாமல் மறந்துட்டேன். இது என்ன பண்ணுவோம், பாதி ஹைட்டில் வைப்போம் நம்ம, கொஞ்சம் தூக்குவோம். ஏன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு போன வாட்டி ரொம்ப தண்ணி கம்மியாயிடுச்சு. ஓகே, தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. 50 பேர்லேருந்து 40 பேராக மாறிட்டானுங்க. 10 பேர் செத்துட்டானுங்களா? ரெண்டு பேரும் தண்ணி எடுக்க ஆரம்பிக்கிறானுங்க. பாருங்க கைஸ், 40லேருந்து 34 ஆயிடுச்சு கைஸ். இப்போ திரும்ப பயங்கரமாக செத்துட்ருக்கானுங்க போல இருக்கு ஒவ்வொருத்தனா. 39 பீவர்ஸ் தான் இருக்காங்க ரெண்டு சிட்டியுமே சேர்த்து. இந்த இடத்துல இதை திறந்து விட்டுடலாம், தண்ணி ஒன்றும் அதிகமாகிற மாதிரி தெரியல, அதே லெவலில் தான் இருக்குது இது. நம்ம இந்த இடத்துல இப்போ மெட்டல் ஸ்கேவேஜ் போடணும். முதல்ல இப்போ நம்மளுக்கு தேவையான ஆள் இருக்காங்களான்னு பார்க்கணும். ஏன்னா ஆள் இல்லைன்னா நம்மளால் இப்போ ஒன்றுமே மெட்டீரியல் எதுவும் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. வுட்டாக இருக்கட்டும், சாப்பாடு எல்லாமே தட்டுப்பாடு வந்துடும். அடுத்தது இன்னும் இவங்களுக்கு தண்ணி பிரச்சனை முடியல கைஸ். இங்கே பாருங்களேன், எவ்வளோ பேர் தண்ணியால் இறந்துருக்காங்க பாருங்களேன். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தால் ஃபுல்லாக இப்போதைக்கு 38 பேர் தான் இருக்கானுங்க. 12 பேர் செத்துருக்கானுங்க மொத்தம். இந்த பஞ்சம் வந்து வறட்சி வந்து நம்மளை ஒரு வழியாக ஆக்கிடுச்சு. வறட்சி வந்து அடுத்தது பஞ்சம் தான் வரும். சாப்பாடை மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும் இப்போதைக்கு. இந்த ரெண்டுத்தையுமே தண்ணி வந்து இன்னும் பஞ்சம் தீர்ந்த மாதிரி தெரியல. அதனால் என்ன பண்ண போகிறேன், இந்த ரெண்டுமே வந்து ப்ரையாரிட்டைஸ் கொடுக்க போகிறேன். ப்ரையாரிட்டைஸ் கொடுத்தோன்னா இதை தான் வந்து தண்ணி எடுக்கிறது தான் முதல்ல பார்ப்பாங்க அவங்க, மற்ற வேலைலாம் அதுக்கப்புறம் தான். ஸோ ரெண்டு வேலையும் முதல்ல பார்க்குறானுங்க. ப்ரையாரிட்டி கொடுத்துமே கூட தண்ணி எடுக்க மாட்டேங்கிறானுங்க. தண்ணி தண்ணின்னு அலையிறானுங்க, ஆனால் தண்ணி எடுக்க மாட்டேங்கிறானுங்க. இதில் இன்னொரு பம்ப் வேணால் வைப்போமா? ஆமாம், 3 பம்ப் வைப்போம். ஏன்னா தண்ணி இவனுங்க இன்னும் எடுத்த பாடு இல்லை. இங்கே ஒரு பாதை ஒன்று போட்டு விட்டுருவோம். ஐயோ, இது பிரிட்ஜு இங்கே போட்டு விட்டுருவோம். இப்போதைக்கு 34 பேர் இருக்காங்க. 17 ஃப்ரீ பெட். நம்மளுக்கு ஃப்ரீ பெட்டே இல்லை, வீடே ஃப்ரீ ஆகாமல் இருந்தது, எல்லாம் ஃப்ரீ ஆகிடுச்சு, எல்லோரும் செத்துட்டானுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இன்னொரு பாதை போட்டு நம்ம மெயினாக இந்த இடத்துக்கு வந்து எதுக்குன்னா இந்த மெட்டல் ஸ்கேவேஜிங் தான். இந்த மெட்டல்லாம் நம்ம எடுத்தால் தான் நம்மளுக்கு அடுத்தடுத்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே பண்ண முடியும். ஸோ மெட்டல் எங்கே இருக்குது? இது வுட்டு எங்கேப்பா மெட்டலு? ஓகே, இங்கே இருக்குது. இது அன்லாக் பண்ணுமா? ஓகே, 250 சயின்ஸ் பாயிண்ட்ஸ் வேணும், இருக்குது நம்மகிட்ட. அன்லாக் பண்ணிடுவோம்.
இங்கே வைப்போம், 2 வைப்போம். இது என்ன ஸ்மெல்டர்? ஓ, இதுவும் நம்ம கட்டணும். அப்போ அந்த மெட்டல் ஸ்கிராப் எடுத்து பிளாக்காக மாற்றி கொடுப்பாங்க இவனுங்க தான். இப்போதைக்கு அன்லாக் பண்ண வேணாம் அதை. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது? பேப்பர் மில் இருக்குது. பேப்பர் மில் நம்மளுக்கு தேவைப்படும். பிரிண்டிங் ப்ரெஸ் கூட இருக்குது கைஸ். பேப்பர் மில் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ பேப்பர் மில்லை வந்து நம்ம இரண்டாம் உலகத்துலேயே வச்சிடலாம். ரெண்டாம் நகரத்துலேயே. இந்த இடத்துல வைக்கலாமா? வேணாம். இந்த இடத்துல நம்ம வீடு லைனாக கட்டணும். ஸோ ஃபேக்ட்ரி வந்து தனியாக இந்த சைடில் வைப்போம். இதுக்கு வந்து விண்மில் வைக்கணும். விண்மில் வச்சா தான் வந்து அது ரன் ஆகும். அதே சேம் டைம் இங்கே வந்து இன்னொரு தண்ணிக்கும் நம்ம பாதை போட்டு வச்சுருவோம். ஏன்னா இன்னொரு டைம் நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது. இன்னொரு டைம் பஞ்சம் வந்ததுன்னா, வறட்சி வந்ததுன்னா நம்மளால் ரிஸ்க் எடுக்க முடியாது. இது என்ன இவங்க இன்னும் ஆளே இல்லை கைஸ். இந்த சிட்டியில் மொத்தமே 23 பேர் தான் இருக்காங்க. நிறைய வீடு ஃப்ரீயாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தேவையில்லாத இடத்துல இருக்கிறவனுங்கெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ண போகிறோம். ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லாரையும் தண்ணி வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக எடுக்க சொல்ல போகிறோம். கேரட்டும் எல்லாம் காலி, திரும்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்டேருந்து போடுறாங்க. உணவு தட்டுப்பாடும் நம்மளுக்கு வந்துடக்கூடாது. எல்லாரும் இன்னமும் தண்ணி பஞ்சத்தில் தான் இருக்காங்க. பட் வந்து அதுக்கப்புறம் உயிரிழப்பு எதுவும் ஏற்படல. வந்து வந்து அந்தந்த டைமுக்கு வந்து வந்து குடிச்சிட்டு போகிறாங்க. சரி, அது ஓகே, பரவாயில்ல. நம்ம சேவ் பண்ணுறது ரெண்டாவது, அப்போதைக்கு யூஸ் ஆகுது. ஆனால் சாப்பாடு பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 108 தான் இருக்குது. கேரட் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சிட்டு வருது. இந்த ஒரு தண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்கானுங்க, மற்றவங்க யாரும் தண்ணி எடுத்த மாதிரி தெரியல. எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிச்சு போல இருக்குது. சாப்பாடு அதுக்குள்ளே காலியா காய்ஸ்? இப்போ தான் 100 இருந்தது, அதுக்குள்ளே இந்த சிட்டியில் 3 தான் இருக்குது. எல்லாரும் சாப்பாடு கலைய ஆரம்பிச்சிட்டானுங்க காய்ஸ் அதுக்குள்ளே. ஐயோ, என்ன பண்ணுவோம்? ஃபார்மர்ஸ் எல்லாத்தையும் ஏற்றி விடுவோம். இப்போ மற்ற வேலை எது இருந்தாலும் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபார்மர்ஸ் ஏற்றி விடுவோம். ஏன்னா கேரட் எல்லாம் விளைஞ்சு தான் இருக்குது. நம்ம ஜஸ்ட் பறித்து மட்டும் வச்சா போதும். அதனால் இருக்கிற இந்த ஹவுலிங் போஸ்ட்லேருந்து எல்லாரையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபார்மர்ஸில் எல்லாத்துலேயும் 3 3 பேரை போடுவோம். உடனே எடுத்துருவானுங்க. சாப்பாடு பஞ்சம் நம்மளுக்கு வராது. மேக்ஸிமம் நம்ம வந்து ஃபார்மர்ஸ் வச்சுருக்கிறதுனால நம்மளுக்கு வராது. இந்த சிட்டியில் இருக்குது பெரிஸ் நிறைய இருக்குது. இருந்தாலும் இங்கேருந்து என்ன பண்ணுவோம், அங்கே அந்த அந்த ஊருக்கு பெரிஸை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். இங்கேயும் இன்னும் ஆள் இல்லை.
கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டு. இப்போ நைட் ஆகிடுச்சிங்கிறனால முதல் நகரத்தில் சாப்பாடு இன்னும் ஏறவே இல்லை. ஓகே, பறிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க கைஸ். 3-4 பேர் பறிக்கிறானுங்க. இவன் கொண்டு போய் உள்ளே வைப்பான். உள்ளே வச்சோன்னா பாருங்களேன், எல்லாம் அடிச்சுக்கிறானுங்க சாப்பாடுக்கு. அவ்வளோ வறட்சி ஆகி போயிடுச்சு. இப்போ சாப்பாடு பஞ்சமும் தீர்ந்துருச்சு கைஸ். தண்ணி பஞ்சமும் ஓரளவு தீர்ந்துடுச்சு. ஆனால் இது வந்து ரிப்பீட்டடாக நம்மளுக்கு நடக்கக்கூடாது. அதுக்கு ஏதாவது பிளான் பண்ணணும். இப்போதைக்கு என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல வந்து விண்மில் நம்ம கட்டணும். ஒர்க்கர்ஸ் இல்லையா? ஒர்க்கர்ஸ் இல்லாமல் விண்மில் மட்டும் கட்டினாலும் வேஸ்ட்டு தான். ஒர்க்கர்ஸ் திரும்ப பாப்புலேஷன் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகணும்னா நிறைய வீடு கட்டணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ் வந்து 6 பேர் இருக்காங்க. ஆனால் வேலைக்கு தேவைப்படுறவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா 7 பேர் வேணும். அவ்வளோ பேருக்கு வேலை இருக்குது, ஆனால் ஆள் இல்லை. ஓ, இந்த சிட்டியில் தண்ணியே இல்லை சுத்தமாக. இங்கே 2 பேர் வேலை செய்கிறானுங்களா இல்லையா? தண்ணியே பிடிச்சி வைக்கலையா? இந்த இடத்துல இருக்கிற தண்ணிலாம், ஓ, இந்த இடத்துல இருக்க தண்ணிலாம் அந்த முதல் நகரத்துக்கு போகுது. இங்கேருந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு எங்கே போகிறாங்க பாருங்களேன். ஒவ்வொருத்தனா எடுத்து எடுத்துகிட்டு போகிறான் பாருங்களேன். ஸ்டாப் பண்ணிடுவோம் நம்ம, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணாதான்னு சொல்லிட்டு. அப்போ தான் இந்த சிட்டியில் தண்ணி ஏற ஆரம்பிக்கும். அது எப்போ வென்னவர் ரெக்யூர்ட் நம்ம கொடுத்துருந்தோம், தேவைப்பட்டால் மட்டும் அங்கே பண்ணுன்னு. இவன் என்ன பண்ணிட்டான், இங்கேயே தண்ணி வைக்காமல் மொத்த தண்ணியும் அங்கே கொண்டு போயிட்டான் இவன். இப்போ தண்ணி ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இந்த சிட்டிலையும் தண்ணி இருக்குது, அந்த சிட்டிலையும் தண்ணி இருக்குது. 2 சிட்டிலையும் சாப்பாடும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வுட்டு மட்டும் தான் இப்போதைக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி இப்போ இதில் இன்னும் ஆள் வரல. ஓ, கியர் இல்லைன்னொன்னு ஆள் வரலையா என்னன்னு தெரியலையே. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஃபேன் ஒன்று வச்சுருவோம் இந்த இடத்துல. விண்மில்லு தெரிய மாட்டேங்குது. ஓகே, கியரும் வச்சாச்சு. வாங்க பாய்ஸ் வந்து கட்டுங்க. அதை கட்டிட்டானுங்கன்னா நம்மளுக்கு வுட்டு இருக்குது. அதுக்காக தான் வுட்டு எல்லாமே இங்கே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். எதுக்காகன்னா பேப்பர் நிறைய ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் பிரிண்டிங் மிஷின்ஸ் அது எல்லாமே நம்ம ப்ரொடியூஸ் பண்ணோம். அடுத்தது இந்த பெரிய டேங்க்கில் 151 தண்ணி இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு பெரிய டேங்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய டேங்க் தான் நம்மளுக்கு நிறைய பிடிக்கும். ஸ்டோரேஜில் போயிட்டு மீடியம் டேங்க் ஒன்று இங்கே கட்டி விட்ருவோம். அடிஷ்னலாக இன்னொன்று சைடில் கட்டுவோமா? வேணாம், ஒன்று போதும்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு. ஏன்னா இந்த ஊரில் பாப்புலேஷன் வந்து ரொம்ப கம்மி. இவனுங்க இன்னும் கட்டி முடிக்கலையா? சாப்பாடு 13 தான் இருக்குது. இங்கே இருக்கிறவனுங்க ஆள் இல்லை இங்கே.
இங்கே இருக்கிற ஒரு ஆளை மைனஸ் பண்ணிடுவோம். இங்கே வந்து வேலை பார்க்கட்டும். தண்ணியும் அதே மாதிரி கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலாமா? தண்ணி ஒரு பம்பை வந்து ஸ்டாப் பண்ணுவோம். ஏன்னா சாப்பாடு கம்மியாயிடுச்சு திடீர்னு. ஓகே, விண்மில் வந்து கட்டிட்டானுங்க அந்த இடத்துல. நைட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணுவோம், லே அவுட், புது லே அவுட் ஒன்று போடுவோம். வீடு கட்டுறதுக்கும் ஃபேக்ட்ரிஸ் கட்டுறதுக்கும் லே அவுட் போடுவோம். வீடு எங்கே இருக்குது? ஹவுசிங் இது இருக்குது. ஸோ என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல ஒட்டி டபுள் 2 வீடு சேர்ந்து ஒரு ஸ்ட்ரீட்டாக இருக்கிற மாதிரி வச்சிடலாம். ஒரு 6 வீடு கட்டுவோம் இப்போதைக்கு, அதுவே போதும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரீட் மாதிரி போட்டு விட்ருவோம். இப்போ எதுக்கு அந்த எட்ஜில் வந்து கேப் போட்டிருக்கேன் அப்படின்னா, இதை வந்து டபுள் டக்கர் வீடாக பண்ணலாம் நம்ம. இதுக்கு மேலேயும் நம்ம வந்து பில்டிங் ரேஸ் பண்ணுவோம் இல்லையா. ஓகே, இங்கே வந்து அந்த ஃபேன் வந்து சுற்றலை, விண்மில் வந்து சுற்றலை, அதனால் பேப்பர் மில் வந்து ரன் ஆகாமல் போயிட்டுருக்கு. வாட்டர் can கட்டிட்டானுங்க இங்கே. எனக்கு தெரிஞ்சு இங்கேயும் நம்ம நிறைய டேங்க் கட்டணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நம்மளுக்கு இன்னொரு வறட்சி வந்ததுன்னா ஆடா பவிகளா. பேட் டைட் அப்ரோச்சிங் அப்படின்னா என்னென்னா கெட்ட தண்ணி வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுக்கு நம்ம இன்னும் ப்ரிப்பரேஷனே பண்ணலை. இன்னும் 3 டேஸில் வருதான். ஸோ கெட்ட தண்ணி வந்துச்சுன்னா கண்டம்னேஷன் ஆயிரும். அதாவது இடம் ஏரியா எல்லாமே கெட்ட தண்ணி உள்ளே வந்துருச்சுன்னா எல்லாமே கெட்டு போயிடும். நம்மளால் சாப்பாடுக்கு பஞ்சமாயிரும், தண்ணி கிடைக்காது, மக்களும் வந்து நிறைய பேர் செத்துருவாங்க. நம்மளுக்கு இன்னும் 3 நாள் இருக்குது. அந்த 3 நாளைக்குள்ளே நம்ம தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்மகிட்ட 4 டேம் இருக்குது இப்போதைக்கு. அந்த டேமை ஸ்டாப் பண்ணாலே ஊருக்குள்ளே தண்ணி வராது. ஸோ ஊருக்குள்ளே தண்ணி வராமல் நம்ம மேக்ஸிமம் வந்து காப்பாற்றிக்கலாம். இந்த மெட்டல் அவங்க ஸ்கிராப் எடுக்கிறாங்களே, அதுக்காக இதை வந்து கட்டி வச்சுருக்கோம் ஸ்டோரேஜ். பேப்பர் மில்லும் ரன் ஆக ஆரம்பிச்சிச்சு பின்னாடி. ஸ்கேவேஜ் எடுக்கிறவனும் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு தெரிஞ்சு இன்னும் தண்ணி டேங்க் மட்டும் கட்டணும் கைஸ். ஏன்னா நம்மளுக்கு தண்ணி டேங்க் வந்து பத்தாது. இந்த 2 டேங்க்கில் சுத்தமாக இல்லை. இவன்ட்ட வந்து தண்ணி 4த்துலேயும் ஃபுல்லாகிடுச்சு, அந்த பெரிய டேங்க்கும் ஃபுல்லாகிடுச்சு. ஸோ ஹாலர்ஸை வந்து நம்ம இங்கே தண்ணி நிரப்ப சொல்லலாமா?
தண்ணியை வந்து என்ன பண்ணுவோம், முதல் நகரத்துலேருந்து ரெண்டாம் நகரத்துக்கு போக வைப்போம், அதை கொடுத்துருவோம். ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் நகரத்துலேருந்து தண்ணியை எடுத்துகிட்டு வந்து இரண்டாம் நகரத்தில் வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு நகரத்துலேயும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஒன்று போட்டுவோம். எதுக்காக அப்படின்னா, பக்கத்தில் பேப்பர் மில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு இல்லையா பேப்பரு, அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இடம் வேணும். ஸோ இதில் பேப்பர் எங்கே இருக்குது, இது இருக்குது. இப்போ பேப்பர் வச்சுட்டோன்னா அந்த ஃபேக்ட்ரிலேருந்து எடுத்துகிட்டு வந்து பேப்பரை வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அந்த மிஷின் அப்படியே ஸ்டாப் ஆயிரும், 20க்கு அப்புறம் ஸ்டாப் ஆயிரும். தண்ணி ஓகே, எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக தான் இருக்குது ஓரளவு. இன்னும் ஒரு நாளில் வந்து கெட்ட தண்ணி வரப்போகுது. என்ன பண்ணலாம், இந்த இடத்துல சாப்பாட்டுக்கு நம்மளுக்கு போன வாட்டி பஞ்சம் வந்தது இல்லையா, இந்த இடத்துல இருக்கிற எல்லா பெரியும் ரிமூவ் பண்ண சொல்லிட்டு இதை வந்து ஒரு ஃபார்மிங் லேண்டாக மாற்றிடலாம். கேரட் ஃபார்மிங் லேண்டாக. இதெல்லாம் தேவைப்படாது, இதையும் ரிமூவ் பண்ணிடுவோம். இந்த வழி கூட நம்மளுக்கு தேவைப்படாது. சரி, இப்போதைக்கு என்ன பண்ணுவோம், ஃபார்மிங் லேண்டுக்கு ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் ஒன்று கட்டுவோம். இந்த இடத்துல கட்டுவோம். இல்லை வேணாம், நம்ம இந்த பகுதி ஃபுல்லாகவே ஃபார்மிங் லேண்டாக மாற்றிடலாம். பேட் டைட் வரப்போகுது கைஸ். பேட் டைட் வந்து நெக்ஸ்ட் எபிசோடில் போடுறேன். இந்த எபிசோட் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் வந்துருச்சு 25 மினிட்ஸுக்கு. பேட் டைட் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோக்குள்ள அஃபெக்ட் ஆகாது, வந்தாலும் ரொம்ப நாள் வராதுன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நம்மளோட ஃபஸ்ட் சிட்டியில் பாப்புலேஷன் வந்து 30, நம்ம ரெண்டாவது சிட்டியில் இரண்டாம் நகரத்தில் பாப்புலேஷன் வந்து 14 பேர் இருக்காங்க. இங்கே தண்ணி ஃபில் ஆகிடுச்சி, ஸ்டாப் பண்ணுறானுங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ணுவோம், இங்கே ஒரு பாதை போட்டு, இது இல்லையா, இது இதை போட்டுட்டு ஒரு 4 டேங்க்கு வந்து இங்கே ஸ்டோரேஜ் வச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போவே நம்மளுக்கு 7 நாள் வந்து வறட்சி வந்தது இல்லையா, அந்த மாதிரி 9 நாள் அப்படிலாம் வரும். இனிமேல் தான் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, 4 டேங்க் வச்சிட்டோம், பெரிய டேங்க்கு. இதை ஃபுல்லாக அவங்க ஃபில் பண்ணட்டும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஆள் அதிகமானாலும் நம்மளுக்கு எங்கேயும் அஃபெக்ட் ஆகாது. தண்ணியை டோட்டலாக நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு இருக்கிற ஃபுட்டை மட்டும் வச்சு நம்ம ஓட்ட போகிறோம். இப்போ இனிமேல் வர வறட்சி காலத்தில் இந்த இடத்துலையும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்டோரேஜ், வாட்டர் ஸ்டோரேஜ் ஒன்று வச்சிடலாம். இது வந்து நம்ம பெரிய சிட்டியாக பிளான் பண்ணல, சின்ன சிட்டியாக தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு மேனுஃபேக்சரிங் சிட்டி, ஃபேக்ட்ரிலாம் இருக்கிற இடமா தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். பேட் டைட் ஸ்டார்டட், கெட்ட தண்ணி வரப்போகுது. ஸோ ஃபஸ்ட்டு போன வாட்டி பண்ண தப்பை நான் பண்ண விரும்பலை. முதல்ல வந்து எது வெளியே போதோ அதை ஸ்டாப் பண்ணிடுவோம். ஸ்டாப் பண்ணிவிட்டு மற்ற டேமெல்லாம் ஒன்று ஒன்றா ஸ்டாப் பண்ணுறேன். ஸோ பேட் டைட் எப்படி போச்சு, என்ன பண்ணோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.